லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
பாய் பாய் பாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். நீ போயிடுவோண்டா, மாட்டினோம்னா நான் செத்த கதையாயிருச்சு.
அண்ணே, நான் ஒன்றும் செய்யல.
என்னைய விட்டு நான் ஓடிடுறேன் தான் இருக்கு.
இதை நம்ம யோசிக்கவே இல்லையே.
ஹாய், காளான் வீடியோ பார்ட் 2 இப்போ நம்ம பாருங்க. பட் இதில் பாருங்க, நிறைய இது இருக்கு. கோப்பி செடி வெள்ளமாக இருக்கும் ஒரு கோப்பி காய். இது மலைகளில் இருக்குது. மலைகள்லாம் இப்போ வச்சு தேயிலை மரங்களை அழிப்பதற்காகவே கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லலாம். நிறைய இடத்துல இருக்குது. இதில் கொஞ்சம் புடிங்கி கொண்டு போயிட்டு எப்படி அது காய வச்சு கோப்பி எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு சின்ன வீடியோன்னு போடலாம், மேக் பண்ணலான்னு. பட் இது களவு தான் எடுக்கணும். இது மாட்டினோம். இப்போ தோட்டத்தில் காவக்காரங்களும் ஒருத்தர் இருப்பாங்க. காவல் அப்படின்னா செக்யூரிட்டி ஒருத்தர் இருப்பார். அவர் கையில் மாட்டிடக்கூடாது. மாட்டினா மறுகையாக தான்.
மறுகையா தான்.
வேலை இல்லை அம்மாவுக்கு, வேலை நிப்பாட்டிடுவாங்க அப்பாவுக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வேலையும் நிப்பாட்டக்கூடாது. இதை தெரியாமல் பிடிங்கிட்டும் போகணும். ரெண்டு பிடிங்கிட்டேன். நீ போயிடுவோண்டா, மாட்டினோம்னா நான் செத்த கதையாயிருச்சு.
அண்ணே, நான் ஒன்றும் செய்யல.
என்னைய விட்டு நான் ஓடிடுறேன் தான் இருக்கு.
நான் ஒன்றும் கடிக்க பார்க்கவே இல்லைப்பா.
போயிட்டான் போயிட்டான். நீ பிடுங்க, நீ பிடுங்க. தெரியும்டா புடுங்க அது பனியை.
தெரிஞ்சிட்டு போகுது.
தெரிஞ்சிட்டு போகுதா?
டிஷர்ட் ஓடுதுன்னு தெரியுது, ஆள் தெரியாது.
ரெண்டு பேரும் ஒரே கால் அடிச்சுட்டு. சவுந்தோட துண்டு பரவாயில்ல, உங்க அப்பா சவுந்தர் பேசல.
பரவாயில்ல, எங்க அப்பா தலைவர் காப்பாத்திடுவாரு.
புடுங்க புடுங்க.
கொஞ்சம் சரி புடிங்கிட்டு போக வேணாம்.
புடிங்க போ, புடிங்க போ.
இருக்கு, ஆ, போடுங்க.
இதுல இல்ல, பிஞ்சு எல்லாம் பழுத்தா தான் போடணும்.
பழுத்தா தான் போடுங்க.
இன்னொரு மரத்துல இருந்தா இதுல.
பிஞ்சு அந்த மாதிரி சட்டப்படி காய் இருக்கு.
இதுல இருக்கு, அதுல இருக்கு, அங்க பாருங்க.
அத்தனை நல்ல காய் இருக்குடா.
தெரியாம வாங்க.
தெரியாம சரி, அப்படி நீ ஏய், அப்படி கை அப்படி வச்சிருந்தா மாட்டிட்ட. இங்கே தான் நான் வச்சு சாரத்தில் போடு. அது சாரத்தில் போடு, சாரத்தில் போடு. இப்போ நான் சாரத்தை மடித்து கட்டி இருக்க மாதிரி நான் வச்சுக்கிறேன். நீ போயிட்டு கையில் பிடிங்க, கையில் பிடிங்கிட்டு அப்படியே வா. நீ இப்படி சேட்டில் போட்டுக்கிருந்தீங்கன்னா நல்லா மாட்டிடும். அப்புறம் கேஸ் தான்.
சேப்பு இருக்குதே.
ஆ, சேப்பில் போட்டுக்க, சேப்பில் சரி போட்டுட்டு வா. போடுங்கப்பா, போடுங்க.
ம்?
ஐயோ. கீழே வந்துருச்சு. நான் பிறக்கிறேன், நீ அதை போடுங்க. இந்த மாதிரி பெருசு இல்லை. இது எப்படியுமே இதெல்லாம் களவு தான் போகும். நாம் எடுத்துட்டோம் மாங்கி எடுத்து தான்.
இதான் நான் தான் சொன்னேன், இது கோப்பி தோட்டம்.
தோட்டம் பாருங்கள், நிறைய இருக்குது கோப்பிகள். இப்போ இதை கொண்டு போயிட்டு இடித்து எப்படி கோப்பி பவுடர் ஆக்குறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோ ஒன்று மேக் பண்ணி போடலான்னு இருக்கோம். பட் இந்த கோப்பி கலவரத்தை மட்டும் ஒரு வீடியோ உங்களுக்கு வரும் பாருங்கள். பிடிச்சிருக்க நம்புகிறேன். எனக்கு சீக்கிரம் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் Pappathi vlogs. பாய்.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
பாய் பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.